பூமியில்தான் வாழ்வீர்கள். அறிவியல் பேசும் குர்ஆன். உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்றும் நாம் கூறினோம். அல் குர்ஆன் 2:36. பூமியில் உங்களை வாழச் செய்திருக்கிறோம், உங்களுக்கு வசதி வாய்ப்புகளையும் அதில் ஏற்படுத்தினோம், குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். அல் குர்ஆன் 7:10. பூமிக்கு மிக அருகில் அதன் துணைக்கோள் சந்திரன் உள்ளது. சூரிய குடும்பத்தில் பூமியையும் சேர்த்து 9 கோள்கள் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூமியை தவிர வேறு எந்த கோளிலும் பூமியின் துணைக்கோளை சந்திரனிலும் மனிதன் வாழ முடியாது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. மெர்குரி எனும் புதன் கோளை எடுத்துக்கொள்வோம். சூரியனிலிருந்து 5,80,00,000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இரண்டு காரணங்களால் இங்கே மனிதன் வாழ முடியாது. முதலாவது, இக்கோளில் காற்று இல்லை. அடுத்து இக்கோளின் பகல் நேர வெப்பம் 480 டிகிரி சென்டிகிரேட்டும் இரவு நேர வெப்பம் 180 டிகிரி சென்டிகிரேட்டும் ஆகும். இது பூமியில் மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத 40 டிகிரி வெப்பத்தை விட 12 மடங்கு அதிகம். அதே போன்று பூமியின் ஈர்ப்பு விசையை போன்று 1/3 பங்கு ஈர்ப்பு விசையை இக்கோளில் உள்ளது. வீனஸ் எனப்படும் வெள்ளிக்கோளை எடுத்துக்கொண்டால் சூரியனிலிருந்து பல கோடி மைல் தொலைவில் உள்ளது. இங்கு இரவிலும் பகலிலும் 457 டிகிரி சென்டிகிரேட் வெப்பம் நிலவுகிறது. இதுவும் பூமியின் அதிகபட்ச வெப்பத்தை போல் 11 மடங்கு ஆகும். இப்போ கவனிச்சிங்களா? அதாவது மெர்குரி, வெள்ளி, சந்திரன், இப்போ இந்த கோள்கள்லாம் வந்து நம்ம பூமியில் இருக்கிறது மாதிரி ஒரு வசதி அங்கெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் இறைவன் என்ன சொல்கிறான் பாருங்க, பூமியில் உங்களை வாழச் செய்திருக்கிறோம், உங்களுக்கு வசதி வாய்ப்புகளையும் அதில் ஏற்படுத்தினோம். அப்போ நம்ம இதை பார்த்து ஆச்சரியப்படுறோம், இந்த வசதி வாய்ப்புகளை யார் ஏற்படுத்தினது இதெல்லாம்? இந்த பூமியில் காற்று இருக்குது, ரெண்டாவது வெப்பம் நம்ம உடலை வந்து அதாவது மோசமான வேகமான அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர் இருக்குத நம்ம உடம்பை பாதிக்காத அளவுக்கு பூமியில் இறைவன் வந்து அதை செட் பண்ணி வச்சுருக்கிறான் பாருங்கள். அதே போல் மேலும் உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜனும் இங்கு இல்லை. எனவே இது கொதிக்கும் கோள் என்று அழைக்கப்படுகிறது. இங்கும் மனிதர்கள் வாழ முடியாது. மார்ஸ் எனப்படும் செவ்வாய் கிரகத்திலும் மனிதன் வாழ முடியாது. சூரியனிலிருந்து 23 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இக்கிரகத்தில் பூமியில் உள்ள காற்றில் 100ல் 1 பங்கு தான் உள்ளது. அந்த காற்றிலும் 1% அளவுக்குத்தான் ஆக்சிஜன் உள்ளது. இங்கே அதிகபட்ச வெப்பம் 87 டிகிரி சென்டிகிரேடும் குறைந்தபட்ச வெப்பம் -17 டிகிரியும் ஆகும். இதனால் இங்கும் மனிதன் வாழ முடியாது. ஜூபிடர் எனும் வியாழன் கோள் சூரியனிலிருந்து 78 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது பாறை கோளமாக இல்லாமல் வாயு கோளமாக உள்ளது. மேலும் இங்கு பூமியின் ஈர்ப்பு விசையை விட 2.5 மடங்கு அதிகம். இதனால் நமது எடை 2.5 மடங்கு அதிகமாகின்றது. நமது எடையை நாமே தாங்க முடியாத நிலை ஏற்படும். எனவே இங்கும் மனிதன் வாழ முடியாது. சாட்டர்ன் எனும் சனி கிரகம் சூரியனிலிருந்து 142 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு எப்பொருளும் உறைந்து போகும் அளவுக்கு -143 டிகிரி சென்டிகிரேட் வெப்பமே உள்ளது.
யுரேனஸ் கிரகம் சூரியனிலிருந்து 178 கோடி கிலோமீட்டர் தொலைவிலும், நெப்டியூன் கிரகம் சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர் தொலைவிலும், புளூட்டோ கிரகம் சூரியனிலிருந்து 590 கோடி கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதால் இந்த கிரகங்களில் கற்பனை செய்ய முடியாத கடுங்குளிர் நிலவுகின்றது. எனவே இவற்றிலும் மனிதன் வாழ முடியாது. அப்போ இந்த மனிதன் அவனுடைய உடம்புக்கு எந்த அளவு குளிர் தாங்குவான், அதே போல் வெப்பம் மனிதனுடைய உடம்புக்கு எந்த அளவுக்கு வெப்பம் தேவைப்படும், அதுக்கு மேலே போனால் நம்மளால் உயிர் வாழ முடியாது. இப்பயும் நம்ம பார்க்குறோம், சில இடங்களில் வந்து ஓவரான வெப்பத்தினால வந்து மக்கள் சுருண்டு விழுந்து செத்து போகிறத பார்க்குறோம். அதே மாதிரி உறைபனியில் மாட்டிக்கிட்டு அதில் செத்து போகிற எத்தனையோ அதெல்லாம் அரிதான நிகழ்வுகள் தான். ஆனால் பெரும்பாலும் உலகத்தில் இதை வந்து நமக்கு நல்லாவே தெரியுது, மனிதனுக்கு எந்த சீதோஷ நிலை ஒத்து வருதோ அதை வந்து அழகாக கணக்கிட்டு யாரோ தீர்மானித்தது மாதிரி நமக்கு படலையா பார்க்குறோம். அந்த சூரியன் வந்து அப்படியே சுற்றி வரும்போது மூன்று காலநிலைகள் மாறி வருது. குளிர், காற்று, வெப்பம், இப்படி அதாவது மனிதனுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறான் இறைவன். பாருங்க, நாம் இறைவன்கிறோம், மற்றவர்கள் இயற்கைங்கிறாங்க, அதான் வித்தியாசம். அடுத்து, பூமியின் துணைக்கோளான சந்திரனிலும் மனிதன் வாழ முடியாது. மனிதன் உயிர் வாழ தேவையான தண்ணீர், காற்று எதுவும் இங்கு இல்லை. பகல் வெப்பம் 127 டிகிரி சென்டிகிரேட்டும் இரவு வெப்பம் -173 டிகிரி சென்டிகிரேட்டும் ஆகும். சூரியனிலிருந்து 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூமியில் மட்டும்தான் மனிதன் வாழ முடியும். சில கோள்களில் உயிரினம் வாழ்ந்த தடயம் தென்படுகிறது என்றெல்லாம் கூறினாலும் அது நிரூபிக்கப்படவில்லை. மனிதன் பூமியில் மட்டும்தான் வாழ முடியும் என்பதை விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொள்கிறார்கள். மனிதன் தாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு வெப்பமும் குளிரும் பூமியில் மட்டுமே உள்ளது. சில கோள்களில் காணப்படும் வெப்பம் மனிதனை கரிக்கட்டையாக்கிவிடும். சில கோள்களில் காணப்படும் குளிர் மனித இரத்தத்தை உறைந்து போகச் செய்துவிடும். உயிர் வாழ அவசியமான காற்றும் பூமியில்தான் இருக்கிறது. ஆக்சிஜன் துணையுடன் சில நாட்கள் விண்வெளியிலோ அல்லது சந்திரனில் தங்குவதை வாழ்வது என்று கூறக்கூடாது. அதைவிட முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பூமி மட்டுமே சூரியனிலிருந்து 23 டிகிரி சாய்வாக சுழல்கிறது. இப்படி சாய்வாக சுழல்வதால் தான் கோடை, குளிர், வசந்தம் மற்றும் இலையுதிர் காலங்கள் ஏற்படுகின்றன. வருடமெல்லாம் ஒரே சீரான வெப்பமோ குளிரோ இருந்தால் அதுவும் வாழ்வதற்கு ஏற்றதாக இருக்காது. இப்போ இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்குறோம். இந்த பூமியில் மட்டும்தான் வாழ்வீர்கள், பூமியில் தான் நீங்கள் உங்களுடைய வாழ்விடம் இருக்கிறது அப்படின்னு இறைவன் சொல்கிறான். இது வந்து நபிகள் நாயகமே கற்பனை பண்ணி சொல்லியிருக்க முடியுமா? இத்தகைய ஆய்வுகள்லாம் வந்து சமீப காலங்கள் தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. இது மாதிரியான பூமியில் ஒவ்வொரு கோள்கள்லையும் எத்தனை சென்டிகிரேட் வெப்பம் இருக்குது, எத்தனை சென்டிகிரேடு குளிர் இருக்குது, அங்கெல்லாம் மனிதர்கள் வாழ முடியுமா அப்படின்னு பல ஆய்வுகள் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அரபு நாட்டில் ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு குக்கிராமத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகத்துக்கு இத்தகைய அறிவியல் சாதனைகள் படைச்ச இந்த கண்டுபிடிப்புகளை எப்படி சொல்ல முடியும்? நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கணும், நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். இந்த பூமி சுழல்கிறது, சூரியனையும் சுழன்று மற்ற கோள்களையும் சுழன்று கொண்டு எல்லாத்தையும் ஒன்றா இழுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குன்னு குர்ஆன் சொல்லுதே. இதெல்லாம் வந்து நபிகள் நாயகம் தன்னுடைய கற்பனையில் சொல்லியிருக்க முடியுமா? அதான் சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பாக அதெல்லாம் முடியாது. அதனால தான் நாங்கள்லாம் முஸ்லீம்களாகிய நாங்கள் வந்து இதை வந்து இறைவனுடைய வார்த்தை தான் நாங்கள் நம்புகிறோம் கண்டிப்பாக. அதுக்காக நீங்கள் மற்றவர்கள் இந்துக்களோ கிறிஸ்துவர்களோ இதை நீங்கள் கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும்னு நாம் சொல்லலை. எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பிறந்த எங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான்.